வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கவிதை. தமிழ் கவிதையில் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது நம் வாழ்க்கை அப்படின்னு ஒரு டாப்பிக்கு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கவிதைக்கு போகலாம். வந்ததின் நோக்கம் அறியாது. நம்ம ஏன் அந்த உலகத்தில் பிறந்தோம்னு நமக்கு அறியாமல் இருந்தோம். அறியாத வயதில் வாழ்க்கையின் நோக்கம் நமக்கு தெரியாது. தெரியாத காரணத்தினால வாழ்க்கை இனிமையாச்சு. இனிமையான என்ற திருமணத்தை நோக்கி பயணிக்க இன்று பயணமும் கரடு முரடானது. முரடான அப்பன் ஞாபகம் வந்தது. முரடான அப்பன் ஞாபகம் மறதி இல்லை என்றால் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குமா? சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி.